இனியவர்களே, இப்பொழுது நாம் கரூர் மாவட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற Gundangal parai, சுண்டக்காய் பாறை என்று அழைக்கப்படுகிற சமண அருகர் மலைக்கு வருகை தந்திருக்கிறோம். தூய தமிழ் சமணத்தினுடைய தடயமாக மிகவும் அற்புதமாக ஒரு ராயல் ஸ்டைலோடு வடிக்கப்பட்டிருக்கிற அருக திருமேனி, அதனுடைய இரண்டு பக்கங்களிலும் தலையை மிகச்சிறப்பாக சாய்த்தபடி நின்று கொண்டு சாமரத்தை வீசுகிற அந்த சாமரதாரிகள், அவர்களுக்கும் கீழே இயக்கியர்கள் நின்று கொண்டிருக்க தலைக்கு மேலே முக்குடை, அது மெல்ல மெல்ல சிதைவடைந்திருக்கக்கூடிய காட்சி. சமணத்திலே அருகர் மட்டுமே வழிபடப்படுகிறார். அருகருக்கு எந்த விதமான லாஞ்சனங்களும் வட இந்திய ஜைனத்தை போல் இல்லவே இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிற சான்றாவணமாக இந்த Gundangal parai அருகருக்கு கீழே அவர் அமர்ந்திருக்கக்கூடிய பலகையின் கீழே எந்த விதமான லாஞ்சனங்களும் இல்லாமல் இயல்பாக விடப்பட்டிருப்பதை மிக தெல்ல தெளிவாக ஆழ்ந்து உணர்ந்து கொண்டால் தமிழ் சமணர்களுடைய வழிபடு கடவுள் அருகப்பெருமானே என்பதை மிக தெல்ல தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். தேசத்திலேயே மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிற ஒரு அருகதேவராக அங்கே கரூர் பெருநகரத்திற்கு அருகாமையிலே இருக்கிற வேலாயுதம் பாளையம் ஆறு நாட்டார் மலையிலே அங்கே ஆறு வெவ்வேறு இடங்களிலே இருந்து கொண்டிருக்கிற சமண துறவியர்கள் உறைந்த கல் படுக்கைகளை கொண்ட பகுதி போல் கரூர் மாவட்டத்தினுடைய சமண வரலாற்றை சிறப்பாக சொல்லக்கூடிய பகுதியாக இந்த Gundangal parai இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தூய துறவியர்கள் உறங்குவதற்கான கல் படுக்கைகள் இங்கே வடிக்கப்பட்டிருக்கின்றன. சற்று சிதைவடைந்திருக்கிறது என்றாலும் ஒரு ராயல் ஸ்டைல் என்பதை போல் மகோன்னதமாக வடிக்கப்பட்டிருக்கிற இந்த அருகரை எத்தனை கண்கள் கொண்டு நீங்கள் நோக்கினாலும் இவற்றை நீங்கள் நிச்சயமாக உணர்வதற்கும் அறிவதற்குமான சாத்தியங்கள் இல்லை.